ಯಾವ್ದಾದ್ರು ಒದ್ದಿದ್ದು ಕಾಲ ಕಾಲ್ ಸೇರ್ಲಿ ಕಾಲ ಕಾಲ್ ಮಣ್ಣಲ್ಲಿ ಯಾವ್ದಾದ್ರು ಒದ್ದಿದ್ದು ಅಯ್ಯೋ ಅಯ್ಯೋ ಹೋತಯ್ಯ ಒಂದ್ ನಡ ಹೋತ ಯಾವ್ದಾದ್ರು ಯಾವ್ದ ನನ್ನಾದ್ರು ಒದ್ದಿದ್ದು ಕಾಲದವ ಕಬ್ಬನದವ ಏನದವಾದ್ರು ಯಾವ್ದೇವ ಹಿಂದ ಮರಿಲೆ ಒದ್ದಿದ್ದು ಹೋತ ನನ್ನ ಹೋತ್ರೆ ನಮಸ್ಕಾರ ಎಲ್ಲರಿಗೂ ಎಲ್ಲರಿಗೂ ಮಕರ ಸಂಕ್ರಾಂತಿ ಹಬ್ಬದ ಹಾರ್ದಿಕ ಶುಭಾಶಯಗಳು ಈ ವರ್ಷ ಎಲ್ಲರಿಗೂ ಒಳ್ಳೇದಾಗ್ಲಿ ಎಲ್ಲರೂ ಸುಖ ಶಾಂತಿ ನೆಮ್ಮದಿ ಆರೋಗ್ಯವಾಗಿರ್ಲಿ ನೀವ್ ಅನ್ಕೊಂಡಿರೋ ಕೆಲಸ ಎಲ್ಲ ಆಗ್ಲಿ ಹೇಳಿ ನಾವು ನಮ್ಮ ಚಾನಲ್ ಇಂದ ಹಾರೈಸ್ತೇವ್ರಿ ಎಲ್ಲರಿಗೂ ಮಕರ ಸಂಕ್ರಾಂತಿ ಹಬ್ಬದ ಹಾರ್ದಿಕ ಶುಭಾಶಯಗಳು குலாபி கலர் நீலி கலர் அதிவாட் அல்வா நந்துவாங்க அல்ேல்ல நான் கொட கேல்ல்ல கொடக் சூத்தாடு முருகி கிமி கேள் மர்த்த விட்டி நானு அல்பே அந்த நோடி முருகி கிமி ஆகி அல் பே நிர் கூட ஆஹ் நந்தி அந்த இத்து விடாடி நினி தானே ஜல்ஜி கேதேன ஆக்கிடா கே கேன ஒட்ட சுழே சுள் மாத்தாடனே அந்த நான் நோடி நீ சாத்து நோடில அந்த சுழ கிர்ஜர் அந்தி தகனாடி கொடா கள்ளிக்கி நான் முந்திங்கி நோடனி அந்தி மத்தி நன்கி நான் தகி நாக நோட் சலாத்து நான் சேத்துல தக முடத்திடு நீனாகி தாபி ஐயா தாபதி அந்த நான் நீளர் கூட முதிக் வந்தே டாங்க் நான் நன் மர்த்தி மத்தே அந்த ஏ நான் என்ன தோனியேட்கோத்தான அய்யோ நன்கேன் கோொத்த நீ டாங்கி வந்து அந்தி நான் தோண்டு மனிட்டு முதுகிக்கு நான் ஓகேத்துல நினை நிற்கு அது கேன் நானும் நினைக்க குங்க கதனி இன்னும் சாமான் முட்டிங்க கையோ அந்தி ஆறும் இல்லாடி நினைக்க லஜ் கெட்ட நின் கதையா எல்லா கதையாக்கியா மன கதில் ஜோன் தகோமந்தனி அதுனா துகோ ஏனாகலி சியல் மத்த கள்ளி கழி சாக்கோட ஒடதாடா நோட நீர் நோட்னி சோறா கத்த ஐத் நினை மனிதர் நினை ஒன்ஹனி நீர் சோர்வாக்கி கொட் ஐத் நாம ஆலே முடித்தின மத்தியது எல்லாத்திடா நினை நாச்சிமா நான் மரியதி அவ ஏன் நின எல்லா மனியாக டென்ட்டு கிளி ஹாக்கி ஒரு

உம் நானும் ஆ முதிக் தன்னு மத்திய ஆ முக்கி கொடனா தந்தியல்ல நீவோ இப்போ நீவோ இச்சி கொட்டு மத்தி தம்பி அந்த அந்தரி அய்யோட நானே ஏக்கா முட்ட தகுது நமது நாவேன் முதிக் நான் ஓதி ஐய் நீதோ அந்த மாதிரி ஒதா நானே மாடிவி நான் முத வீ அந்தி அந்த மாதிரி நீங்க ஒழிச்சே மத்த நம்ம எல்லா தந்து அய்யே நம்ம நீன முதிகிட்டு ஜர ஜன் கூட அந்த ஜர்த்தது அய்யா நீ தகி அது நான் நீங்க தகத்தில்ல முதுக்கி எல்லா மாத்தி எல்லாரும் கூட நம்ம நானே டேங்க் நான் நீன தகில நான் ஓதே நீ தகோந்தி அது நானு உம் ஹேத்தி ஹேத்தி இன் தட் பாய் மக்கள் ஜர்த்தி ஓதே ಚಾಡ ಹೇಳಿದ್ರಾಗ ನಂಬರ್ ಒನ್ ನೋಡ್ ಜಗಳ ಹಚ್ಚೋದಾಗ ಇರು ನೀನು ಯಾಕೆ ಬಿಡಾಡಿ ಹ ಸುಮ್ಮನೆ ನಿಂತ ನಿಂತ ಬಾಳ್ ಮಾತಾಡಕತ್ತಿ ನೀನು ಯಾಕಂತ ನಾನು ಆ ಮುದಿಕ್ ಒಂದ್ ನರಾಮ ಹಾ ನಾ ಕೈ ಕೈಕಾಲ ಮುರಿಲೇನ ಬಿಡಾಡಿ ಬಾಯ್ ಬಂದಂಗ ಮಾತಾಡಕತ್ತಿಲ್ಲ ಜಗಳ ಹಚ್ಚತನಂತ ನೀ ಕೂಡ ನೀ ತಗೊಂಡಿ ನಾ ಹೇಳಿ ಅಷ್ಟ ಮತ್ತೇನಾಯ್ತವ್ರಾಗ ಮಾಡುದಿಲ್ಲ ಮಾಡಿ ಮತ್ತೆ ದಿಮಾಕ್ ಕೊಡಕತ್ತೀನ ಇಟ್ಟು ದೊಡ್ಡ ಬಾಯ್ ಮಾಡ್ಕೊಂಡ ಚಾರ ಹೇಳ್ತೇತಿ ನನಗೆ ನೀ ಏನ್ ಮಾಡ್ತೀವಿ ನಂದರಿ ಕೆಲಸ நீின் அவ்ர்த்தி அவ்வளோ டாங்கி ஆ கசகி கதனியா குமரியா கொடா கத்னி அந்தி ஆ கத நீ நன்மேல் பார்த்தியான கொடபார்க் திருத்தி மத்த இவ்வா ஹோல்பிட் எதிரமாத்தி நீங்க ಯಾಕ್ಲೆ ನಾ ಏನ್ ಮಾಡೀನಿ ಅಂತ ನಾನು ನಾ ಏನ ಮುದ್ದಿ ಕೊಡಾ ತಗೊಂಬ ಅಂತ ಹೇಳಿದೀನಿ ನಿನಗ ತರುಮಟ ನೀ ತಂದು ಆ ಮುದ್ಕಿ ಕೊಡ ಜಗಳ ತಗದು ಮತ್ತ್ ನಮ್ಮೇಲೆ ಈಗ ತಿಂಡೇನ ನಿನ್ ಬಿಡಾಡಿ ಆಗಿನಿಂದ ನೋಡಕತ್ತ ನಾನು ನೀವೈಬ್ರು ಹಚ್ಚಿರಂತ ನಿನಗೆ ತಗೊಂಡ್ಬಂದಿದ್ದೀವಿ ಆ ಮುದ್ಕಿ ಕೊಡ ನಾವು ಅಯ್ಯ ಅಲ್ಲಿ ತ್ಯಾಂಕ್ನಾಗ ಹೇಳಿನಿಲ್ಲ ನಿನಗ ನೀನ್ ಕೂಡ ಐತೆ ನಂದಿದ್ದಕ್ಕೆ ಹೂ ನೀನ್ ನೀನು ಕೊಡ ನಾನಂತ ಹೇಳಿದೀನ ಅದೇ ನಾನು ನಿನ್ ಕೊಡ ಅಂತ ಹೇಳಿ ನನಗೇನ್ ಗೊತ್ತಿತ್ತಾ ಆ ಮುದ್ದಿ ಕೊಡ ಅಂತ ಹೇಳಿ ಒಂದ್ ಹೇಳ್ಬಾರ್ದ ನಾ ಮುದ್ಕಿ ಕೊಡ ನಂದಲ್ಲ ಅದಂತ ಹೇಳಿ அது டேங்க ஊய்ய நினைக்க இல்ல வந்து நன் கூட அல்லா நன்றி ஆ முதுக்கு முன் அய்யா நீ நான் கூட ஓய் நந்தி ஓய்யன் நீ நான் நன்கேன் கோொ ஆ முதுகி கூட ஓத்தி அந்தி நான் நான் கூட வய முதுக்கி கூட வய அந்த இல்ல நினைக்க நீனுக்கு நோட்பில்லை யா கூட நந்தா கூட அல்ல அன்னது நோட் மேலே வய அந்த நீங்க மாட்டாட அய்யய்ய பாரி நின் அல்ல மந்தி கூட எதை நீ அதன் நன்க மதில்ல மந்தி கூட எதை கொய்யாக்கு பரபக் நீய்த்தனி நீ நானு ஹூ அந்தனி நன் கூட நினைக்கல நீ நோட்பாடன்னு நன் கேள்வா நீட அந்தி நான் ஹூ அந்த யார் தோண்ட்ன கேள்வாக்கினா எட்ட மாதாத்தாள் நோடிகி அல்ல தோம்பி தான மதுக்கி கூட ஆக்கி கூட ஜரவாக்கி தானியே ஒட் கீன் மந்தி கூட தரக்கி இக்கி கூட ஓதன அவ் டேக்னா கூட நான் தங்கில வேற யார்க்கே ஓகே அந்தி நம் கூட ஜீலி இக்க நோடு மந்தி கூட சும் அது அந்த நானும் தாம்பி மொத்த மந்தித்தோட ஆ முருகி கடை ஒத்கொண்டு நான் நான் இது ஜெகா தகவ் நூட ஆ முருகி கடை ஒதர் இவ்வளோ சிக்ர நன் கைய மோட் நந்தே தப்பு கூட மாதாத்தப்ப மாதாக்கு நான் கூட ஒன் மாதாடா இல்லை இன்னும் தாடி மத்தி நம்ம கூட ஜன்னா கேக்கோ அல்லே யாரி நன்கேன் நான் கூட மாட்டாட்கோ ஜாச்சார நீவா மத்தி கரையா நான் ஓ நட முதிஹ் முதிகி ஜாஸ்தி ஒதித் நோடு கபினதவது இன்வரி ஒதீத் எத்தோத்தானி ஆ முருகின் மாதாடபாரது ஆ முடிகி சூத்தி ஹோம் அந்தி எத்தோத்தானி மத்தி பேசி சுத்தி பேசி நன் தக்கோடு முதிகி ஊராக மத்தியில் காத்தா முருகிகி நன் தர்த்தி நனக ஒதீ நன்கி நன்க மாட்டாடி இ ஜாரி அவரு கூட ஜெகில நீர் அன்க்கொண்டேன உம் இல்ல சும்மா கூட எதா மாதா துஷ்டர் கண்ட்ர தூர் இர்ப்பாங்கோர்ஜினாத்தி நன்கிக்கு ஒதா ஓதே நோர் ஓ நோட்ரி முதிகிட்டு அதற்கு ஜோர் ஆகிட்டு நன்க ಆ ಹೊಕ್ಕೇನ್ ಮನಿಗೆ ನನ್ ಸೊಸೆ ಕಡೆ ಒಂದಿಟ್ಟು ಬಿಸಿನೀರ್ ಇಂದ ಶಾಖ ನಡಣ ನಡ ನಡಣ ಆಗೈತಿ ಯಾರ ಫಸ್ಟ್ ಟೈಮ್ ನಮ್ ಚಾನೆಲ್ ನೋಡಾತಿದ್ರೆ ಅಂದ್ರೆ ದಯವಿಟ್ಟು ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡ್ರಿ